கொண்டக்கடலை பிரியாணி ரெடி பண்ணும்போது எக்ஸ்ட்ரா கொண்டக்கடலை ஊற வச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லியிருந்தேன்லங்க. அது என்னன்னா முளை கட்டி வ- வச்சுட்டேன். ஒரு ரெண்டு நாளில் நல்லா முளை விட்டு வந்துடும். எதுக்குன்னா இட்லி இல்லை தோசை ரெடி பண்ணலாம் அப்படின்ட்டு. கொண்டக்கடலை கூட சேர்த்து அரைக்கிறதுக்கு ஒரு டம்ளர் இட்லி அரிசி, அரை டம்ளர் உளுந்து, கொஞ்சமாக வெந்தயம் போட்டு நைட்டு ஃபுல்லாக ஊற வச்சுட்டேன். நெக்ஸ்ட் டே மார்னிங் பார்த்தீங்கன்னா கொண்டக்கடலையும் நல்லா முளை விட்டு வந்திருக்கு. ரொம்ப ஹெல்த்தியும் கூட. இல்லை ஒரு ரெண்டு டம்ளர் அளவுக்கு எடுத்துகிட்டு ஒரு டைம் வாஷ் பண்ணிவிட்டு நம்ம தோசை இட்லிக்கெல்லாம் மாவு அரைப்போம்லங்க, அதே மாதிரி தான் கிரைண்டரில் போட்டு அரைச்சி ஒரு ஆறுலேருந்து ஏழு மணி நேரம் விட்டு இட்லி இல்லை தோசை ரெடி பண்ணலாம். எனக்கு வந்து இட்லி வரது இல்லை டவுட்டு தான் அப்படின்ட்டு சரி ஒரு தட்டு மட்டும் ஊற்றி வைக்கலாம் அப்படின்னு ஊற்றி வச்சுட்டு சைடில் அப்படியே தோசை சுட ஆரம்பிச்சிட்டேங்க. தோசை அவ்வளோ நல்லா வந்திருந்தது. டேஸ்ட் டிஃப்ரென்ஸ் எதுவுமே தெரியல. இது கூட சாம்பார் சட்னி எது வச்சாலும் நல்லாயிருக்கும். மெயினாக பசங்களுக்கு இந்த தோசை ரொம்ப பிடிச்சிருச்சுங்க. இட்லி பார்த்தீங்கன்னா சொதப்பல் தான். நம்ம வீட்டில் சொதப்பல் டிஷ்ஷை சாப்பிட்றதுக்குனே ஒரு ஆள் இருப்பாங்க. நம்ம வீட்டில் இவர் தான்.